தனியார் சம்மந்தப்பட்ட எந்த வகையான தொழில் ஸ்தாபனமாக இருந்தாலும் சரி, அரசாங்கம் சம்மந்தப்பட்ட தொழில் ஸ்தாபனமாக இருந்தாலும் சரி, முக்கியமாக பார்க்குறப்ப வந்து அரசு சம்மந்தப்பட்ட டெண்டர்கள், இந்த டெண்டர்லாம் வந்து போய் முறையிடுவாங்க, அப்ளிகேஷன் கொடுப்பாங்க, அமைச்சர்களை போய் பார்ப்பாங்க, அவங்களுக்கு வந்து தோல்வியில் வந்து முடியும். இப்போ ஒரு டெண்டர் எடுக்க போகிறப்ப உங்களுடைய எதிரிகள் வந்து உங்கள் மேலே வந்து முட்டை, உங்கள் கம்பெனி, உங்கள் நிறுவனம் கம்பெனி மூலியமாகவோ பெயர் மூலமாகவோ வந்து முட்டை மந்திரித்து சுடுகாட்டிலோ அல்லது வந்து பாம்பு புற்றுலையோ போட்டால் உங்களுக்கு வந்து அந்த டெண்டராக பற்றி உங்கள் கைக்கு வந்து கிடைக்காது. அம்மை நாராயணா, தேவி நாராயணா, லட்சுமி நாராயணா, பத்ரி நாராயணா, பகவதி நமக. இந்த பதிவு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா வந்து இன்னைக்கு தனியார் சம்மந்தப்பட்ட எந்த வகையான தொழில் ஸ்தாபனமாக இருந்தாலும் சரி, அரசாங்கம் சம்மந்தப்பட்ட தொழில் ஸ்தாபனமாக இருந்தாலும் சரி, முக்கியமாக பார்க்குறப்ப வந்து அரசு சம்மந்தப்பட்ட டெண்டர்கள், இந்த டெண்டர்லாம் வந்து போய் முறையிடுவாங்க, அப்ளிகேஷன் கொடுப்பாங்க, அமைச்சர்களை போய் பார்ப்பாங்க, அவங்களுக்கு வந்து தோல்வியில் வந்து முடியும். அதே போல் வந்து தனியார் டெண்டரும் போவாங்க, அதில் போய் அந்த மேனேஜர் ஓனரை போய் பார்ப்பாங்க, அதுவும் தோல்வியில் வந்து முடியும். அப்படி பாதிக்கப்பட்டு பார்க்குறப்ப ஒரு டெண்டர் எடுக்க போகிறப்ப உங்களுடைய எதிரிகள் வந்து உங்கள் மேலே வந்து முட்டை, உங்கள் கம்பெனி, உங்கள் நிறுவனம் கம்பெனி மூலியமாகவோ உங்கள் பெயர் மூலியமாகவோ நிறுவனத்தின் பெயர் மூலமாகவோ வந்து முட்டை மந்திரித்து சுடுகாட்டிலோ அல்லது வந்து பாம்பு புற்றுலையோ போட்டால் உங்களுக்கு வந்து அந்த டெண்டராக பற்றி உங்கள் கைக்கு வந்து கிடைக்காது. அப்படி சம்மந்தப்பட்ட அரசாங்க சம்மந்தப்பட்ட எந்த டெண்டராக இருந்தாலும் சரி, தனியார் சம்மந்தப்பட்ட எந்த டெண்டராக இருந்தாலும் சரி, அரசாங்கம் சம்மந்தப்பட்ட எந்த வேலைகளாக இருந்தாலும் சரி, தனியார் துறை சம்மந்தப்பட்ட எந்த வேலைகளாக இருந்தாலும் சரி, இனி கவலை கொள்ள வேண்டாம். உங்கள் எதிரியை பார்த்து நீங்கள் பயப்பட வேண்டாம், கவலை கொள்ள வேண்டாம். நமது ஆலயத்துக்கு அமாவாசை தோறும் வாங்க, குருதி பூஜை மிளகாய் யாகத்தில் கலந்து கொள்ளுங்க. நிச்சயமாக வசம்பு, மஞ்சள், எலும்பிச்சை அம்பாள் பாதத்தில் வைத்து பெற்று செல்லுங்கள். உங்கள் அரசாங்கம் சம்மந்தப்பட்ட எந்த டெண்டராக இருந்தாலும் உங்களுக்கே வந்து கிடைக்கும். தனியார் துறை சம்மந்தப்பட்ட எந்த டெண்டராக இருந்தாலும் சரி உங்களுக்கே வந்து கிடைக்கும். எப்பேற்பட்ட பூசாரி பணத்துக்கு ஆசைப்பட்டு உங்கள் மேலே வந்து கெட்ட பிரயோகனம் பண்ணி முட்டை மூலியமாக முறிவு கொடுத்திருந்தாலும் இனி கவலை கொள்ள வேண்டாம். செய்வனை ஏவல் பில்லிசுனம் எது செய்திருந்தாலும் கவலை கொள்ள வேண்டாம். நமது ஆலயத்துக்கு வரும் பொழுது உங்கள் உடலில் இருக்கக்கூடிய அனைத்து வகையான துருசக்திகளும் கெட்ட ஆத்மாவும் விலகும். உங்கள் நிறுவனத்தின் சம்மந்தப்பட்ட எந்த கட்டுகள், முட்டை மாதிரி கட்டுகளாக இருந்தாலும் நிச்சயமாக நமது ஆலயத்தில் வந்து அது உடைந்து சுக்கு நீராக ஆகிவிடும். நீங்கள் எடுத்து செய்யக்கூடிய ஒவ்வொரு செயல்களும் உங்களுக்கு வெற்றி பெறும். டெண்டர்களை பற்றி நீ கவலை கொள்ள வேண்டாம். அனைத்து வகையான டெண்டர்களும் உங்கள் நிறுவனத்துக்கே வந்து சேரும். அதே போல் எந்த ஒரு அந்த நிறுவனத்தோட சிஓவாக இருந்தாலும் சரி, நீங்கள் தெய்வத்தை நம்பினாலும் சரி, இல்லை தெய்வமே இல்லைன்னு சொன்னாலும் சரி, நமது ஆலயத்துக்கு வாங்க, வந்து நீங்கள் பூஜையில் கலந்துக்கிட்டு போனால் போதும். உங்களுக்கு வந்து அம்பாள் வந்து நிவர்த்தி பண்ணி கொடுப்பா. அதுக்கப்புறம் நீங்கள் பகவதி அம்மனை நம்பினா போதும். அதுவரை நீங்கள் நம்ப வேண்டாம், நானே சொல்கிறேன். அதே போல் உங்களுடைய நிறுவனத்தில் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, நமது ஆலயத்துக்கு வாங்க, நிச்சயமாக அம்பாள் வந்து உங்களுக்கு தீர்த்து ஒரு புது வாழ்க்கையை உங்களுக்கு திருப்பி கொடுப்பா. அம்மே நாராயணா.